மொழி தாண்டி எம்ஜிஆர் செய்த பேருதவி, ஸ்டண்ட் கலைஞருக்காக மக்கள் திலகம் எடுத்த முயற்சி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள் மனதில் இன்று வரை ஒரு நீங்கா இடம் பிடிச்சிருப்பவர் தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அரசியல்வாதியாக நடிகராக ஒரு பக்கம் உயர்ந்து நின்றாலும் நல்ல மனிதர் அப்படிங்கிறதுல என்றுமே அவர் சிறப்புற்று இருந்திருக்காரு.
அவர் மறைந்து கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் தாண்டிய நிலையிலும் எம்ஜிஆரோட புகழை பாடாதவர்கள் இல்லை. அவரோட புகைப்படத்தை பூஜை அறையில வைத்து பூஜித்து வராங்க. ஒரு முறை ஹிந்தி நடிகர் தர்மேந்திரா நடிக்கும் படத்தின் படப்பிடிப்பு மும்பையில ஒரு கடலோர பகுதியில நடந்துட்டு இருந்திருக்கு. ஹெலிகாப்டர்ல நடக்கும் சண்டை காட்சி என்பதால அதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்திருக்கு. ஹெலிகாப்டர்ல தர்மேந்திரனுடன் சண்டை காட்சியில் ஒரு ஸ்டண்ட் கலைஞர் ஈடுபட்டு இருந்தாரு. அப்போது அவருடைய கைப்பிடி தளர்ந்து சுமார் ஐம்பது அடி உயரத்துல இருந்து எதிர்பாராத விதமா கடல்ல விழுந்து உயிரிழந்தாரு. அவருடைய மறைவிற்கு யூனியன் சார்பில் போதிய நிதி உதவி செய்யாததை ஷெட்டி என்னும் பிரபல ஸ்டண்ட் கலைஞர் அவரது உறவினரான தென்னிந்திய ஸ்டண்ட் மாஸ்டரான சியாம் சுந்தரிடம் கூறியிருக்காரு. சியாம் சுந்தர் இதை எம்ஜிஆர் கிட்ட தெரிவித்திருக்காரு. இதை அறிந்த எம்ஜிஆர் மிகவும் வருத்தமுற்று உடனடியா பத்தாயிரம் ரூபாயை சியாம் சுந்தரிடம் கொடுத்து உயிரிழந்த ஸ்டண்ட் கலைஞரின் குடும்பத்திற்கு உதவி செய்ய சொல்லியிருக்காரு. இங்குதான் எம்ஜிஆர் உயர்ந்து நிற்கிறாரு. இந்தியாவில் எத்தனையோ திரைக்கலைஞர்கள் இருக்காங்க. அவர்கள் எல்லாம் தங்கள் வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல எம்ஜிஆர் மட்டும்தான் ஸ்டண்ட் கலைஞர்களின் உற்ற தோழராக இருந்திருக்காரு.
எந்த அளவுக்கு உயர்ந்த வள்ளல் தன்மை கொண்ட பரந்த மனப்பான்மை கொண்டவரா எம்ஜிஆர் இருந்திருக்காரு. இது போன்று பல உதவிகளை எம்ஜிஆர் அவர்கள் செய்திருக்காரு. புரட்சி தலைவர், மக்கள் திலகம் அப்படின்னு ரசிகர்களால் போற்றப்படும் எம்ஜிஆர் சினிமா துறைக்குள்ள நுழைவதற்கு முன்னாடி நாடகத்துறையில பல நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. அதனைத் தொடர்ந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சதி லீலாவதி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் சிறு வேடத்துல நடித்தாரு. அதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்கள்ல சிறு சிறு கதாபாத்திரங்களை நடித்த எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த ராஜகுமாரி என்கிற திரைப்படத்துல முன்னணி கதாநாயகனா நடிச்சாரு. இதனைத் தொடர்ந்து பல வெற்றி படங்கள்ல கதாநாயகனா ஜொலித்த எம்ஜிஆர் ரசிகர்களோட மனதுல நீங்கா இடத்தை பிடிச்சாரு. குறிப்பா எளிய மக்களோட பாத்திரங்களை ஏற்று நடிச்சு அவர்கள ஒன்றாகி போனார் எம்ஜிஆர். இவ்வாறு பல திரைப்படங்களின் மூலம் தமிழகத்தின் ஒவ்வொரு குடும்பத்திலும் அங்கமாகி போனார் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்தோட முதல்வரா பொறுப்பேற்றாரு. அதற்கு பிறகு தனது உயிர் பிரியும் வரை எம்ஜிஆரே முதல்வரா திகழ்ந்தாரு. அந்த அளவுக்கு ஒவ்வொருவரோட மூச்சிலும் கலந்திருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.